சரஸ்வதி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் சுவாமி பார்க்க வேண்டுமே. சுவாமி
காஞ்சிபுரம் அடமானம் போட்டேன், கோய்க்கு போட்டேன், அவ்வளவு பயங்கரமா இருந்து.
அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு ஆ அறிவு அடிக்கிற பாவி. ஆமாண்டா. என்னடா என்னடா ஆச்சு?
ஐயா போச்சா போச்சா போச்சாமா. ஐயோ இப்படி நடக்கு நான் அடிக்கலையே.
ஏன்டா அழற? என்ன நடந்தது?
ஐயோ ஐயா நம்ம தலைமையில தலை தூக்கி போட்டாரவா.
என்னடா ஆச்சு சுவாமிக்கு?
போச்சே போச்சே.
கேளுமா கதையே.
ஐயோ
ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிச்சுக்கிறா பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க ஆச்சுக்கிறா தான் துக்கு கிளம்புதுமா.
டேய், ஏ ராஜுக்கு என்னடா
வா,
அந்த சைனை சொன்னேன்,
ஆச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா,
ஏ துரைக்கு என்னடா
நீ வாங்கின்னு வந்த நீ
உன் துறைக்கு
ஆச்சு?
அதை கழுத்தில்
ஏ
தாமா,
போட்டுங்கிறாரு
சாமிக்கு என்னடா ஆச்சு?
உன் சாமிக்கு தாமா,
ரமேஷ் அண்ணா. நீ திருப்பதியிலேருந்து வாங்கிட்டு வந்த நீ அந்த சைனான்னு கேட்டேன்.
உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
டேய், எனக்கு இருப்பது ஒரே ஒரு
ஐயோ
கையில் கட்டிக்கிறாரு
கணவராச்சடா.
ஆமா, மத்தவங்களாம் ஆறு பேர் இருக்கிறாங்க.
முடிச்சு விடுவான் அப்படியே.
நல்லா தம்மா வேலை வந்து இறங்க இறங்கி இறங்கணும் உடனே பை கூட இறங்கல, சாப்பாடு எங்கடி கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
ஐயோ நேரா போய் சுத்தி வந்த நேரா அவனு குறுக்கு வாயில பூட்டாருமா. உங்க சேர்த்துக்கிட்டா வச்சுக்கிட்டு போலாமா. காலை கூட கை வாங்க மேத்து மேல அப்படியோ கை சாப்பிட்டாரு.
என்னடா செய்வது பசிடா?
ஐயோ இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா சொல்லிட்டா பாவி?
ஐயா உன்னை கூப்பிட்டாரு சொன்னாரு.
ஏன் சுவாமிக்கு தான் ஏதோ ஆச்சு, நான் பயந்து விட்டேன்டா.
ஐயா வருகிறார்.
வருகவே வருகவே
என்ன என்னடா
வருகவே வருகவே.
வெயில் அங்கே பத்தாதுன்றியா?
மாலையிட்டு பூ முடித்து மஞ்சளிட்டு
சாமியே சாமியே, வீடியோ வீடியோ எடுக்கணும். One two three four. நேரம் நேரம்
தேடி போது சுகம் செங்கத்தரமாக சுகம்
போடுங்க, போடுக்காத போடுக்காதியா போடுக்காத.
மஞ்சளும் மன்னவனை பூஜை சென்று நான் உயிரே வானக பாட்டி என்னை நாயகனே வருகவே வருகவே.
ஏய் தாள சரியா போடுறா. ஏய் கையில எடுத்து போடுறா. யாருமே தாளம் போட மாட்டா.
துள்ளி விழமாறி போல் உன்னுடைய பார்வை என்னருகே நீ இருந்து உன்னை இருக்க நீ நடந்து வெண்ணிலவை போல இதயம் நீ ஒதுங்கி வெண்ணிலவை உன்னை வெண்ணிலவை தலைவா நீ தலைவா கருத்து வாழ வா பருவ ஏங்குது.
அங்கேயே வந்து நிப்பாங்க. நான் எலி சட்டை நாத்து அடிக்கிறேன்.
ஏய், நீ என்ன பண்ணிக்கிற நீ?
ஏங்க வணங்கி தானே சொன்னாங்க.
ஏண்டா நீ முன்னாடி என்ன பண்ணிக்கிற, அவன் பின்னாடி என்ன பண்ணிக்கிறான்? கம்யூனிட்டி பசங்க அங்கே வந்த நாத்தான் சேர்த்தா சேர்த்தா எப்பா
எப்படி வந்து நிக்கிறாயா அது?
நான் தான் ட்ரெண்டிங்.
சுவாமி
சொல்லு கண்ணி.
யாரு கண்ணு?
ஏம்மா நீ கூப்பிட்ட? ஏய், என் மொண்டாட்டி குரல் மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்?
இருக்கு இருப்பா.
என் மொண்டாட்டி குரல் அம்மா குரல் ஒரே குரலுங்க.
என்னப்பா சரி
என் மொண்டாட்டி கூட இவ்வளவு வயிறு தான். என்ன என் மொண்டாட்டி கூட அம்மா ஒரு சொத்து பெ- பெருசாக்குறாங்க.
அப்படியா?
ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்க கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
உன்னை சொல்லி தவறு இல்லடா.
ஆ
பச்சை புடவை எவன் கட்டிக்கிறாளோ அவன் தான் என் முண்டாட்டின்னு நடிக்கிறவனி.
உங்க வெள்ளை போடுங்க.
ஆறு கட்ட பழை.
என்ன யாருமா என்ன தப்பா நினைக்கிறாரு?
ஏய்
ஏடா முன்னாடி ஒரு சுத்தா பெருசாகுது, ஒரு சுத்தா பெருசாகுது.
ஆ ரெண்டு சூத்து
சும்மாடா நீ வேற.
ஓடா டே ஓட பண்ணலாம்.
சுவாமி, ஏன் அவளை தவறா நினைக்கிறீங்க?
ஆ
இவனை நம்ம மகன் போலதான் ஆமா.
வாங்கடா, இடம் கொடுத்துட்டியா?
எம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாண்டா ராஜா.
நான் உனக்கு பிள்ளையா?
பாத்தியா பாத்தியா, இடம் கொடுத்தா மடம் கட்டுறான் பார்.
பால் குடுக்குறியா?
அவரு சொல்றது தப்பே இல்லடா.
ஆறு கட்ட பழை.
ஏம்மா
என்ன
கலைவாணி
பால் வாங்கி வந்து காசு ஆத்தி கொடுக்குறேன் என்ன?
இன்று போல் என்றென்று நல்ல முறையில் வாழ வேண்டுமென்று என் மனமாற உளமாற வாழ்த்துகிறேன்.
ஆமா.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஆகட்டும் சுவாமி.
ஏய்
வாங்கடாங்க.
என்னம்மா
என்னங்க சொல்லு சித்தி.
யாரு அக்கா? டேய் இடிச்சு விடு அப்படியே.
என்ன எது தன்னாலும் சித்தி கிடக்குது?
டேய்
கல்யாணம் பண்ணி வந்தா தள்ளி வந்துட்டியா?
சொல்லு தெரியுமா?
அமைதியா
சொல்லுமா.
டேய் சரியான ஆள்டா நீ.
ஆ சொல்லுமா.
வாங்கடாங்க.
ஆ வாய் இங்கே சூப்பிங்க.
இத பாரு. ஏய் தமிழ் தமிழ் ஒழுங்கா பேசு.
ஆ சொல்லு மலையாளம். அடங்கோ. என்ன சித்தி கிடக்குதா?
ஏய், என் மடிவுடாவா?
என்ன என் மண்டாட்டியா சொன்னுப்பா.
டேய் அமைதியா தான் இருங்களேன்டா.
ஆ சொல்லுமா.
இத பாரு, உங்கள் இருவருக்கு இப்போதைக்கு வேலை கிடையாதுடா.
ஆறா
அவங்க ரெண்டு பேரும் தான் வேலையாண்டா.
ஆமாண்டா,
இப்ப நம்ம ரெண்டு பேரும் வேலை இல்லை.
மிஸ்டர் கோபால், கோபால் ஆண்டாள்.
நிக்காதீங்கடா.
ஏய் தக்காச்சி எங்க போறா?
அண்ணி உக்காரு, அண்ணியா அண்ணி உக்காரு.
உக்காரு. யூனிஃபார்ம் கூட மாத்தாத வந்துக்கிற. ஆ
டேய் உங்க இருவருக்கும் வேலை கிடையாது, போங்கடா.
அப்படியா?
இந்த கறிவேப்பிலை.
ஏய் போடா போடா உள்ள. நான் போனமாவா? காத்துக்கிட்டு வேகமா அடிக்க போகுது. போ உள்ள போ. போடா பறந்து போட போற. டேய் போடா உள்ள.
ஏய் போடா.
யாரு போடா?
ஆ போடா.
ஒருத்தனா முன்னக்கர பல்லு வீந்து போட ஆட்டம்.
போடா
ஒண்ணு போடா தேடமான போடா.
ஆ உக்கால இடம் சாணி சுத்தான் ஆறுகட்ட கம்மநாட்டி.
உக்காயப்பா, நல்லா படுத்துக்கோ படுத்துக்கப்பா.
பார்த்து வா. சரிம்மா.
டேய்
ஒருத்த காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டின்னு செத்துருடா நீ.
டேய் டேய்,
ஏ அரையாள் தான் கண்டிப்பா செத்துருடா.
என்ன சைக்கிள் மாட்டி செத்துருவாங்களா?
சைக்கிளை போகும்போது மாட்டிட்டு செத்துருவோமா? காதுல புகை அடிக்கிறான். என்ன
அவனை அனுப்பிட்டு நீ என்னடா செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
ஒன்னு தானே சேர்த்து சொன்னேன். உனக்கு வேலை இல்லப்பா.
நான் போவா?
ஆ போ போ.
ஆ சரி. ஆ போட்டாங்கடா ஜெயம் படம் ஹீரோயினி சதா. நான் லைட் கட்டா போய் வரைக்கும் அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருந்தாங்க. நல்லா ரேஷன் கடைக்கு என்ன பாருங்க. ஏய் ஓமே
ஏய் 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 மாட்டேன்.
என்னங்க என்ன
எனக்கு ஒரு சந்தேகம், அவன் எனக்கு மனைவியா இல்ல உனக்கு முன்னாடியா?
சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
ஏய்,
நீ தான் சொன்ன எனக்கு பண்ணாட்டியா உனக்கு பண்ணாட்டேன்னு.
கல்விக்கெல்லாம் அதிபதியா விளங்கக்கூடியவா, ஒரு உயர்ந்த குடியில பிறந்தவா, தெய்வத்தை தெய்வமாவா, அந்த தெய்வம் சொல்லுகிறான்னா ஏய் போக வேண்டியதானே
ஆ இருக்கட்டும். ஆமா. ஆ ஏங்க சொன்னாங்க போயிருந்தாங்க. போறவங்க கூப்பிட்டு பேசுனா என்ன பண்ணுவாங்க?
போமென்ற.
யாரு போமே? நான் செவிட்டு காதா உனக்கு?
ஏய் போடா போடா, என்ன முறைக்கிற?
போமா நிறையா. ஆ
ஏய் ஏம்மா குத்திருவேன்.
ஏய்
ஏய் என் மகனை ஏய்
அடங்கா.
ஏய்
ஏய்
என்னடா கோபத்திலே கை வைக்கிற?
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நான். என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான்.
லூசா,
ஆமா, அமாவாசை பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா எங்க அத்தைக்கு ஆகாது.
ஐயோ
எங்க அப்பாவையும் நாலு தர அடிச்சுக்கிறா பாத்துக்கோ.
ஏ கத்தாப்புல அடிக்கலாமடா.
என் சித்தம்னா கொடுத்து கொடு பல்ல அடிக்கணும் உள்ள உக்காந்துக்கிறான்.
யார் அவன் உங்க சித்தப்பா?
தோணி மோட்டு நக்கற ஆ சக்கரவர்த்தி.
ஏ சக்கர சக்கரவர்த்தி. ஏய்
ஏய்
போடா போடா. ஐயோ என்னடா நல்லா ஓங்குறான்.
ஓ நடிப்ப நடிப்ப தேதுக்க எப்படி இருக்குது
டேய் போடா, பாக்காத போடா.
ஏன்
ஐயோ பாத்த வாரி அடிச்சுடுவோம்.
ஆரி வச்சுடுமா?
ஆமா
நான் ஒன்னா எலுமிச்சு பையன் சுத்தி போட்டுட்டுமா?
வேணாம், சொல்றது கேளு. நல்ல பிள்ளை இல்ல.
செட்டாவாதா? ஆ இன்னைக்கு உன் பாடு அமகலம் தான்
போப்பா போப்பா. கண்ணு வைக்கிறது போட
கண்ணு வைக்கிறாங்க.
போட பாக்காதே.
கண்ணு?
உட்காந்து டீ குடிச்சுக்கிறான் பாரு.
என்னப்பா என்னப்பா? ஏய் ஏய் அந்த பக்கம் படி இருக்குல்ல,
ஏங்க ஏங்க டீயை தண்ணி கொடுத்தா ஓரமாக உட்காந்து குடிக்கல, வாயில படியிலே உக்காந்துக்கிறாங்க.
படியில உட்காந்துக்கிறாங்களா?
ஆ பண்ணிட்டா
அதனால இந்த பக்கம் போறியா? சரி போ, எந்த பக்கம்னா போய் தோழி. கண்ணே கலைவாணி,
ஏய் என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா ஆச்சு?
ஏண்டா
ஏங்க படி போட்டவங்க இப்படி நெட்டாவை போடுவாங்க, எப்படிதான் இறங்கிட்டாங்க?
வேற எப்படி போடுவாங்க? வேற எப்படி போவாங்க?
ஆ
நீ எத்தனை வழி தேடினாலும் சரி, வந்த வழி ஒரே வழிதான்.
ஆ ஆ
எந்த வழியில வரமோ அந்த வழியில தான்டா போன. டேய் என்ன பாக்குற? சரியா போச்சு. டேய்
போட்டா சும்மாக்கிறலாம் டீ குடிக்கிறாண்டா. நான் உள்ள போனா டீ ஆகி போச்சு.
ஏன்டா அழுற?
ஆ
டேய், அங்க டீ பார்த்துட்டு இங்க நான் பாத்துங்கிறேன்.
ஏன் அழுற? டேய்
போடா.
உனக்காக எடுத்து வச்சிருக்காங்க, போடா.
ஐயாவுக்கு ஒரு காபி.
என்னதுக்கா என்னதுக்கா?
அட என்னடா டேய், நிம்மதியா எங்களை பேச விட மாட்டியா?
ஏமா அவன் பையன் வச்சுக்கிறான் பத்தி, அவன் அந்த பக்கம் அடிக்க வரான்.
யாரு?
ஆ சுனில் குமார்.
சுனில் குமார்.
போப்பா, நேரம் ஆகுதுல்ல.
சரி, வந்த வழியா போப்பா போப்பா.
ஏய் போடா அப்படியே.
என்னடா அவனை கேக்குறேன், என்னடா?
அங்கதானே வச்சுக்கிறோம் பையன்.
ஆமா இப்படி இறங்கி போவா. சரி ரைட். போடா ஓத்தா கெரி மூஞ்சி பையா, மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரு. சேனக்கு வரங்க சூத்தாட்டுறான். ஆஹா கிளம்பிட்டாயா.
போடா போயிட்டாங்கல்ல, போடா போடா, நான் போறேன் போயிட்ட போறேன் பெரியங்கண்ணா.
டேய் என்னடா ஆச்சு?
ஏமா என்னவா
இல்லை பா பா.
என்னதான் நினைச்சிருக்க நீங்க?
ஏங்க என்ன அவன் தான் அனுப்பிச்சிட்டீங்க, என்ன கூட அனுப்பிச்சிருங்க.
ஏங்க உன்னை தானே சேர்த்து சொன்னேன்.
நீங்க என்ன உள்ள அனுப்பிச்சிட்டு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
சரியான ஆள்றா நீ. டேய் இத பாரு, நானும் சுவாமியும் கலந்து பேச போறேன்டா.
ஆடு ஆடு. ஓஹோ கழுத்து பேசுறீங்களா?
ஆமா,
இப்போ தெரிஞ்சு போச்சு எனக்கு, இப்போ தெரிஞ்சு போச்சு. நீங்க என்ன பண்ண போறீங்க?
என்ன தெரிஞ்சு போச்சு?
அம்மாடி இதுதான் காதலா? அடராமா இது என்ன வேதமோ, கண்கள் செய்த பாவமோ? எதுவா ரெண்டு பேரும் அம்மா நீ சேர்ந்துக்கிட்டு குத்துங்க குத்துங்க நல்லா.
எல்லாம் நீ கொடுக்குற இடம்.
விடுங்க.
என்ன அதிகமா குத்திட்டு போறான் பாரு.
நாம இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ஆ
எங்கும் பொன்னாகுமே.
ஆஹா,
ஒன்று பத்து நூறு யோகம் உன்னாலே உண்டாகுமே.
டீ சாப்பிடு.
நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே.
போடே.
நேற்று நடந்ததற்கு இன்று பாராட்டவா?
ஆஹா ஆஹா, பலே.
நேற்று நடந்ததற்கு இன்று பாராட்டவா? திங்கள் தாலாட்டு பள்ளியில் பாராட்டு யாவோ நீ காட்டும் சுகமல்லவா? என்னை பெண்ணாக்கி நீ தந்த இன்பங்கள் என்ன நான் காணுமோ? அங்கே கண்ணாடி முன்னாடி நாம் இந்த கோலங்கள் வேறு. நீ தொட்டால் நெஞ்சு பொன்னாகி கட்டி பிடிக்கின்றது எப்போதம்மா?
அப்படியா? போடு போடு.
கட்டி பிடிக்கின்றது தொட்டி எப்போதம்மா? கட்டில் பொன்னாக காவி பெண்ணாக தொட்டில் கொண்டாட பிள்ளை வரும். இன்று நீ தந்த முத்தங்கள் அப்போது பிள்ளைக்கு போய்விடும். இந்த பிள்ளைக்கு மிச்சம் மீதி இல்லாமல் போய்விடுமோ? நீ தொட்டால்
கண்டே.